கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் செப்பனியா 3:20. அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்து கொள்ளுவேன். உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய தேவன் சிறையிருப்புகளை திருப்புகிற தேவன், நம்மை கூட்டிச் சேர்க்கிற தேவன், நம்மை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைக்கிற தேவன். சங்கீதம் 126:1 வாசிக்கிறோம். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். நம்முடைய தேவன் நம்முடைய வாழ்க்கையில் திருப்பங்களை கொண்டு வர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது நாம் திருப்பங்களை நம் வாழ்வில் காண முடியும். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனுமாயிருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு இரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியாகிய அவனோ குஷ்டரோகியாயிருந்தான். நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதத்தோடும் வந்து எலிசாவின் வாசற்படியிலே நின்றான். அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் 7 தரம் மூழ்க வேண்டும், அப்பொழுது நீ உன் சரீரம் மாறி சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னான். நாகமானுக்கு மனதில்லாதிருந்தது. அவன் கோபத்தோடு திரும்பி போனான். அவன் ஊழியக்காரர் அருகில் வந்து, ஸ்நானம் பண்ணும், அப்பொழுது சுத்தமாவீர் என்று அவர் உம்மோடே சொல்லும்போது அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் 7 தரம் மூழ்கின போது அவன் சரீரம் ஒரு சிறு பிள்ளையின் சரீரத்தைப் போல மாறி அவன் சுத்தமானான். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது எப்படிப்பட்ட சிறையிருப்பில் நாம் வாழ்ந்தாலும் தேவன் அதை மாற்றுவார். வியாதி, சாபம், பாவம் போன்ற சிறையிருப்பில் நாம் சிக்கி தவித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைப்பார். சிறைச்சாலையில் இருந்து கொண்டு பவுலும் சீலாவும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி துதித்து பாடின போது அவர்களுடைய சிறையிருப்பை மாற்றினார். செப்பனியா 3:14 வாசிக்கிறோம். சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இஸ்ரவேலரே ஆர்ப்பரியுங்கள், எருசலேம் குமாரத்தியே நீ முழு இருதயத்தோடும் மகிழ்ந்து களிகூறு. நமது வாழ்க்கையில் பாடுகளும் போராட்டங்களும் நமக்கு இருக்கும்போது அதற்கு நடுவில் நாம் மகிழ்ந்து கெம்பீரித்து கர்த்தரை பாடும்போது நம்முடைய வாழ்க்கையில் திருப்பத்தை உண்டாக்குவார். நம் கண் காண நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே சிறையிருப்பை திருப்புகிற தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். நிச்சயமாக மாற்றத்தை உண்டாக்குவார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. நாம் எந்த இடத்திலே கீழே விழுந்தோமோ அதிலே நம்மை எழுந்து நிற்க செய்து நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவார். நம்முடைய தேவன் நம்பிக்கையின் தேவன். அவர் மேல் நாம் நம்பிக்கையாக இருக்கும்போது ஒரு பெரிய திருப்பத்தை தருவார். எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மை விட்டு விலகாமல் நம்மை சேர்த்து கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். அவரிடத்தில் வருகிற நம்மை ஒரு நாளும் அவர் புறக்கணிப்பதில்லை. நம் கண் காண சிறையிருப்பை திருப்பி நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். செப்பனியா 3:20 வாசிக்கிறோம். அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்து கொள்ளுவேன். உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும்போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.